வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இயக்குனர் பிரவீன்காந்த் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அதாவது எனக்கு ஜாதி பிடிக்காது, எந்த ஜாதி யாருன்னு தெரியாம தான் விசில் அடிச்சு சினிமாவை கொண்டாடுறோம். ஆனால் சமீபத்தில் சாதிய படங்கள் நிறையா வருது. குறிப்பாக vetrimaaran paranjith படங்கள் வந்ததுக்கப்புறம் தான் சாதியை பற்றி அதிகம் பேசுகிறாங்க. அதனால தான் சினிமாவை தளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கார். ரொம்ப மேலோட்டமாக பார்த்தா, ச்சே, இந்த மனிதனுக்கு சாதி குறித்த ஒரு எதிர்மறை உணர்ச்சி இருக்கே, சாதி தப்புன்னு நினைக்கிற ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவாதியாக இருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இதை எந்த மேடையில் அவர் பேசியிருக்கிறாருன்னு தெரிஞ்சாதான் உங்கள் கருத்தை நீங்கள் மாற்றிக்குவீங்க. கவுண்டம்பாளையம், கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ரஞ்சித்துன்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுமா? மறுமலர்ச்சி படத்தில் நடித்தார், பாரதி கண்ணம்மா படத்துலலாம் வில்லனாக வருவார். அந்த நடிகர் இயக்கத்தில் வந்த படம். அந்த படத்தினுடைய ட்ரெய்லரே வந்து ரொம்ப வெளிப்படையாக இந்த ஜாதி பொண்ணுங்களை அந்த ஜாதிக்காரன் ஏமாத்திடுறான், அந்த ஜாதிக்காரன் அதிகம் இருக்கிற ஒரு கட்சி, அதாவது ஓசிக்கான்னு சொல்றாரு, குறிப்பிட்ட ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை மறைமுகமாக ஓசிக்காங்கிற பேரில் குறிப்பிட்டு அந்த மக்கள், குறிப்பாக பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த மாதிரி இன்னொரு சாதி பெண்களை ஏமாத்தி பண்ணிடுறாங்க, இதை ஒரு பிழைப்பாவே நடத்துகிறாங்க, இதை ஒரு அரசியல் கட்சியாக நடத்துறாங்க. ஒரு அரசியல் கட்சி அடுத்த ஜாதி பொண்ணுங்களை எப்படி காதலிக்கிறது என்பதை இது பண்ணுறதுக்காக நடத்துறாங்க. அதாவது படத்தினுடைய நோக்கம், அந்தந்த ஜாதிக்காரங்க அந்தந்த ஜாதியில கல்யாணம் பண்ணிக்கோங்க,
நான் ஓசிக்கா மாநில தலைவருங்க.
எது ஓசியா?
அந்தந்த ஜாதி பொண்ணுங்க இன்னொரு ஜாதி பையனை பாத்துறாதீங்க, இன்னொரு ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிட்டா அவன் வாழ்க்கை நாசமாக போயிடணும். அதாவது இன்று பெண்கள் எந்த நிலைமையில் இருக்கிறாங்க, கார்ப்பரேட் ஐடி செக்டார்ல வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, தனியாக ஃபாரின் போய் 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய நிலையில் பெண்களுடைய பொருளாதார நிலையும் கல்வி நிலையும் சமூகம் அரசியல் குறித்த விழிப்புணர்வும் வளர்ந்து வருகின்ற இந்த நிலையில் 18-20 வயசு ஆச்சுன்னா பொண்ணுங்களை உடனே நம்ம ஜாதியில் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அடுத்த ஜாதி பையனை கல்யாணம் பண்ணால் பொண்ணோட வாழ்க்கை வீணாக போயிடும் என்கின்ற ஒரு அரிய வகை தத்துவத்தை பேசுகிற படம் தான் அந்த கவுண்டம்பாளையம் படம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை கலவரக்காரர்கள், ரவுடிகள், ஆள் கடத்தல், பொம்பளை புள்ளையை பிடிக்கிறவங்கிற மாதிரியான சித்தரிப்புடன் வந்திருக்க படம் இது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இரு பிரிவினருக்கிடையே ஒரு மோதலை தூண்டுகிற மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு படம். இந்த படம் மேடையில போய்கிட்டு எல்லாரும் ஜாதியவாதிகள், வெற்றிமாறனும் பாரஞ்சித்தும் சாதி உணர்ச்சியை தூண்டி படம் எடுக்கிறாங்கன்னு இவர் சொல்லும் போதுதான் இவருடைய கருத்துங்கிறது ஆய்வுக்குரியது மட்டும் இல்லை, அப்பட்டமான ஒரு ஆபத்துக்குரிய ஒரு கருத்து, பிற்போக்குத்தனமான வலதுசாரி சிந்தனை கொண்ட கருத்துங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்போ அவர் சொல்லியிருக்கிற மாதிரி தமிழ் சினிமாவில் சாதியை இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்திருக்கிறாங்கிறாங்க. தமிழ் சினிமாவில் சாதி குறித்த ஒரு உரையாடல் தொடர்ச்சியா இருந்திருக்கு. இந்த சாதியை சேர்ந்தவங்க இந்த இதுன்னு, அதாவது ஆபத்தா இல்லாம பேர் சுட்டு மகிமை, இந்த சாதியினுடைய பையன், இந்த பிள்ளை முத்துப்பிள்ளையோட பையன், முதலியார் பையன், இந்த மாதிரி பேருடன் 1950களிலே பேர் வரும். எம்ஜிஆர் சிவாஜி படங்கள்லாம் பார்க்கணும், யார் முத்தையா பிள்ளை பையனா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சாதி தப்பு, சாதி உணர்வுடன் இருக்கக்கூடாது என்று சொல்லியே சில படங்கள்லாம் வந்தது. இப்போ பெரிய இடத்து பெண் அப்படிங்கிற படத்துல, எம்ஜிஆர் படத்துல கோவிலுக்குள்ள ஏன் பட்டியல் சமூகத்தினரை விட மாட்டேங்கிறீங்க, ஏன் அந்த மக்களுக்கு ஏன் உரிமை இல்லைங்கிற மாதிரியான ஒரு வசனம் வரும். அந்த படத்தினுடைய கதை வேறாக இருந்தாலும் போகிற போக்கில் சாதி ஒழிப்பு குறித்த ஒரு வசனம் வந்து வரும். உரிமை குரல்ல ஒரு சீன்ல குதிரை வண்டியில் ஏறுங்கன்னு சொல்றப்ப, ஐயா நாங்கள் தாழ்த்தப்பட்ட சாதி, உங்க குதிரை வண்டியில் ஏறக்கூடாதுங்கிறப்ப, நான் ஒருபோதும் இந்த சாதி இதை பார்க்கறதுல இந்த சாதி இதை ஒழிக்கிறது தான் என் நோக்கம், இந்த தாழ்த்தப்பட்ட சாதி உயர்த்தப்பட்ட சாதிங்கிறதுல எனக்கு ஒருபோதும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு எம்ஜிஆர் சொல்வார் உரிமை குரல் படத்துல. நான் என்ன சொல்றேன்னா, சாதி குறித்த ஒரு உரையாடல் எப்போதும் தமிழ் சினிமாவில் இருந்திருக்கு. இந்த பிரவீன்காந்த் போன்றவர்களுக்கு ரஞ்சித்தும் vetrimaaran படம் எடுத்தோன்னு மட்டும்தான் பத்திக்கிட்டு எரியிற மாதிரி வருது, புரியுதுங்களா? ஆனால் சாதி குறித்த உளவியலும் சாதி பெருமிதமும் சாதி கூடாதுங்கிற அரசியலும் சாதி ஒழிப்பு அரசியல் இது எல்லாவற்றையும் தமிழ் சினிமா 80 ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. 1950லேயே பணம்ங்கிற திரைப்படத்துல கள்ளர் மறவரோடு பள்ளர் பறையர் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஒரு பாட்டை வந்து என்.எஸ். கிருஷ்ணன் பாடுவாங்க. தீனா மூனா கானா அப்படின்னு பாட்டு, திருக்குறள் முன்னேற்ற கழகம்னு 85 ஆண்டுகளுக்கு முன்பே சாதி மறுப்பு, தலித் விடுதலை இது குறித்து பேசியவர் என்.எஸ். கிருஷ்ணன். திராவிட இயக்க சிந்தனையாளர், திராவிட இயக்க படைப்பாளி என்.எஸ். கிருஷ்ணன் அந்த படத்துல வந்து அந்த சாதி ஒழிப்பு சிந்தனையை முன் வச்சு பாடல் எழுதிட்டாங்க. நத்தைக்குள் முத்துன்னு ஒரு முத்துராமன் நடித்த படம், கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் ஒரு மிகப்பெரிய இயக்குனர் படத்துல யார் யாரோ ஆண்டாச்சு அம்பேத்கர் வந்தாச்சு ஹரிஜன முன்னேற்றம் என்னாச்சுன்னு ஒரு பாடல் வரி உண்டு. அதுல வந்து இன்னும் சாதி உணர்வு இருக்கு, இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குறாங்களே அப்படின்னு ஒரு பாட்டு பாடுற மாதிரி ஒரு பாடல் உண்டு. அதுல முத்துராமன் வந்து ஒரு பார்ப்பனர், கே.ஆர். விஜயா வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க இருவரையும் திருமணம் செஞ்சுக்கிறத அந்த சாதி ஆதிக்கத்துல கே.ஆர். விஜயா என்ன பாடுபடுறாங்கன்னு சொல்ற படம் தான் அந்த படம். இந்த படம்லாம் 1975 74 வந்துருச்சு. 1972 குரத்தி மகன் ஒரு திரைப்படத்துல குறிப்பிட்ட சாதியில பிறந்தா அவங்களுக்கு படிப்பு வராது, ஒரு குறவனுக்கு படிப்பு வராது, அவனுக்கு என்ன இருந்தாலும் அந்த சட்டி எடுத்து டைம் ஐயா சாமின்னு கேட்கிற புத்தி தான் வரும், இவனுக்கெல்லாம் எங்க படிப்பு வர போகுதுங்கிற இந்த சமூகத்தின் சாதிய பொது உளவியல் பொது புத்தியை உடைச்சிட்டு குறவர் சமூகங்கிறது ஒரு படிப்புக்கு தடை கிடையாது, அவன் வளர வேண்டிய இடத்தில் வளர்ந்தா அவனுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தா எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களும் படிச்சு மிகப்பெரிய இடத்துக்கு வரலாங்கிறத உணர்த்திய திரைப்படம் தான் குறத்தி மகன் திரைப்படம். இந்த படம்லாம் 1972 வந்துருச்சு. இப்படி பல படங்கள் சாதி ஒழிப்பு திரைப்படங்களாக, சாதி தப்புன்னு சொன்ன திரைப்படங்களாக, சாதியவாதிகளை வில்லன்களாக சித்தரித்த திரைப்படங்களாக, சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரித்த திரைப்படங்களாக கருப்பு வெள்ளை காலத்திலிருந்தே தமிழ் சினிமா பேசிக்கிட்டு இருக்கு. இந்த பிரவீன்காந்துக்கு தமிழ் சினிமா வரலாறுன்னு தெரியாது, இந்த சாதி அமைப்பு பற்றியும் தெரியல, ஒடுக்கப்பட்டவருடைய வழியும் தெரியல, எது சாதி ஒழிப்பு எது சாதிய பெருமிதம் இந்த வித்தியாசம் எதுவுமே தெரியாம பிரவீன்காந்த் அவர்கள் தமிழ் சினிஃபீல்டில் இருந்திருக்காருங்கிறது எனக்கு மிக வியப்பிலும் வியப்பா இருக்கு. ஏன் இவ்வளவு ஏன் 80களில் அலையோசைன்னு ஒரு திரைப்படம், விஜயகாந்த் அவர் நடித்த படம், அது இடதுசாரி சிந்தனைகளை தாங்கிய திரைப்படம். அந்த படத்துல வருமே வாலேந்தடா போராடாடா அப்படிங்கிற அந்த பாட்டு எதுக்கு வருது? ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவிலுக்குள்ள போகணும், அவங்களுக்கு ஊர் மரியாதை செய்யணும், அவங்களுக்கும் மாலை மரியாதை வேணும்னு விஜயகாந்தும் கவுண்டமணியும் கேட்பாங்க. அப்ப ராதாரவி பண்ணையாரா இருந்துட்டு நீங்களாம் வரக்கூடாதுங்குவார். அப்பதான் அந்த பாட்டு வாலேந்தடா போராடாடா அப்படின்னு சிவப்பு அப்படின்னு அலையோசை படத்துல அந்த பாடல் உண்டு. அதுல வருமே பல்லு பற எறையன் அப்படிங்கிற வரியே வருமே, நந்த நீனமே எடு அரியாசனமே. அப்ப இதெல்லாம் என்ன வார்த்தைகள்? தமிழ் சினிமா சாதி ஒழிப்பு குறித்த உரையாடலை 80களே நிகழ்த்தியிருக்கு. பிரவீன்காந்துக்கு எதுவுமே தெரியல. பிரவீன்காந்த் பள்ளி பருவத்தில் இருக்கும்போதும் சினிமா குறித்த ஆய்வு இல்லை, கல்லூரி பருவத்தில் இருக்கும்போதும் சினிமா குறித்த ஆய்வு இல்லை, தனக்கு முன்னாடி எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் குறித்த பார்வையும் இல்லை, தன் சமகால ரஜினிகாந்த் கமலஹாசன் படங்கள் கூட அவருக்கு ஆய்வு இல்லை. ரஜினிகாந்த் நடித்த 89, 90ல வந்த படம் நினைக்கிறேன், தர்மதுரைன்னு ஒரு திரைப்படம். அதுல வந்து ரஜினிகாந்த் மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், வள்ளியூர் மாவட்டம் மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருடைய தம்பி பசங்க ஒரு நாவிதர் சமுதாயம், முடிவிட்டக்கூடிய நாவிதர் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை காதலிச்சிருவாங்க. அது ரஜினியோட பையன். ரஜினியுடைய பையன் இப்படி ஒரு நாவிதர் சமுதாயத்தை பையனை பண்ணப்ப எங்க ஜாதி என்ன அந்தஸ்து என்னன்னு ரஜினி தம்பியெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ரஜினி அந்த அவங்கள சேர்த்து வைப்பார். அந்த படத்தினுடைய முதல் காட்சியே ஒரு சாதி மறுப்பு திருமணம் தான். ரஜினிகாந்த் இன்னொரு சாதி, அதாவது நாவிதர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் வீட்டு மருமகளா ஏத்துக்குவார். ஸோ ரஜினிகாந்த் படத்தை கூட பிரவீன்காந்த் ஒழுங்கா பார்த்ததில்ல. ஏன் ராணுவ வீரன் ஒரு திரைப்படத்துல ரஜினிகாந்த் பார்ப்பனரா வந்திருப்பாரு. தன்னுடைய தங்கச்சிக்கு ஒரு கோனார் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை பல்வேறு எதிர்ப்புகளை மீறி கல்யாணம் செஞ்சு வைப்பாரு. இது ரஜினிகாந்த் படம். இது மாதிரி கமலஹாசன் படத்துலையும் நிறையா வந்திருக்கு. சத்யராஜ் படத்துல நிறைய சாதி ஒழிப்பு சிந்தனைகள், சேரி காலனி, சேரி தலைவராக வருவார், தொழிற்சங்க தலைவராக வருவார், அம்பேத்கர் தொழிற்சங்கம்னு பேர் வச்சுக்குவார் சத்யராஜ். இதெல்லாம் எவ்வளோ திரைப்படங்கள் வந்துருச்சே. அப்ப சாதியை பத்தி இதுவரை யாருமே பேசலை என்றால் உங்களுக்கு புரிதல் என்ன? சாதி பெருமித திரைப்படங்களும் வந்திருக்கு. அந்த ஜாதி இந்த ஜாதின்னு பெருமையா பேசுற படங்கள் வந்திருக்கு, பாடல்கள் வந்திருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்துல கூட நல்லா கவனிச்சு பாருங்க, தேவர் மகன் சின்ன கவுண்டர்ல கூட பாடல்கள் அப்படி கவுண்டர் தேவர்னு வருமே ஒழிய படத்துல வந்து ஒருபோது இன்னொரு சாதியை இழிவுபடுத்தி இன்னொரு சாதிக்காரனை பொண்ணை திருட்டிட்டு போறாங்கிற மாதிரி காண்பித்து படங்கள் வரல. ஆனா இப்ப மோகன்ஜி, இந்த ரஞ்சித் போன்றவர்கள் தான் இவங்க சாதி பெருமைங்கிறத விட இன்னொரு சாதிய கொடூரர்களா, கலவரக்காரர்களா, அந்த சாதியை சார்ந்த கட்சிக்காரங்களை வந்து ஒரு கெட்டணம் பிடிச்சவர்களா, மக்கள்கிட்ட ஒரு குரோத உணர்ச்சியை வளர்க்குற மாதிரி, சமூக பிரிவினையை வளர்க்குற மாதிரியான படங்கள் இப்பதான் வருது. ஆனா பிரவீன்காந்த் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி படங்களை பாராட்டிட்டு சாதிக்கு எதிராக படம் எடுக்கிற vetrimaaran போன்றவங்க படம் எடுக்கிறாங்க, ஐயோ சாதியை அவங்க தான் அறிமுகப்படுத்துறாங்க, இதனால தமிழ் சினிமாவே தேஞ்சிட்டு வருது, தளர்ச்சி ஆயிடுச்சுங்கிறார்.
அப்ப எவ்வளவு ஒரு பொய்யான உண்மைக்கு மாறான உலகத்துல பாவம் பிரவீன்காந்த் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதை vetrimaaran பதில் சொல்லியிருக்காரு, நீ எந்த உலகத்திலேயா வாழ்ந்துகிட்டு இருக்க? vetrimaaran சொல்லியிருக்காரு, சாதினா என்னன்னு தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்காரு. சாதியால் ஒடுக்கப்பட்டவர் இருக்கிறாங்க, பொருளாதாரத்தால் ஒடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க, அரசு பயங்கரவாதத்தால் ஒடுக்கிறவங்க இருக்கிறாங்க, காவல்துறை பயங்கரவாதத்தால் ஒடுக்கிறவங்க இருக்கிறாங்க. vetrimaaran படங்கள் எல்லாம் அரசு பயங்கரவாதம், காவல்துறை பயங்கரவாதம், சாதிய பயங்கரவாதம், இதனால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த கதையை இன்னும் சொல்லப்போனா நம் நாட்டில் உண்மையா சில நடந்த சில சம்பவங்களையும் அவர் படித்த சில நாவல்களையும் தான் படமா எடுக்கிறார். விடுதலை அந்த மாதிரியான கதை தான். காவல்துறை பயங்கரவாதம், மழைவாழ் ஒடுக்கப்பட்ட சாதியின் மீது அரசு பயங்கரவாதம் நிகழ்த்தப்படுவது, தனுஷினுடைய அசுரன், அந்த அசுரன் படத்துல அந்த கீழ்வெண்மின்மணி சம்பவம், குடிசைகளை கொளுத்துறது, அது ஒரு சாதிய பயங்கரவாதம், ஒரு வர்க்க படுகொலை, அதை மையப்படுத்தி அந்த படத்தை எடுத்திருப்பாரு. இப்படியாக சமூகத்தில் இருக்கின்ற அந்த சாதிய கொடூரத்தையும் அதை நீக்க வேண்டிய அவசியத்தையும் தான் vetrimaaran படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க படம் தான் சாதி உணர்ச்சியை தூண்டி விடுது, அதுவரையும் எனக்கு சாதியே தெரியாதுன்னு பிரவீன்காந்த் போன்றவர்கள் பேசுவது எப்படி இருக்கு? அப்ப இவர்களுக்கு வந்து நான் அதை தான் சொல்றேன், சாதிய வரலாறு vetrimaaran அழகா கேட்டிருக்காரு, எந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்க, சாதியால் எவ்வளவு கொடூரங்கள் நடக்குது, அதை ஒரு சினிமா படைப்பாளியா எடுத்து அதை கலைந்து சமூகத்தை சீர்திருத்த வேண்டிய கடமை ஒரு படைப்பாளிக்கு உண்டு. இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட கலைஞர் அவர்கள் வசனத்துல ஒரே ரத்தம் ஒரு திரைப்படம் நடிச்சார். அதில் அவர் ஒடுக்கப்பட்ட சாதியா சேர்ந்தவராக வந்திருப்பாரு. அம்பேத்கர் தன் வாழ்க்கையில் நிகழ்ந்த காட்சியை அப்படியே அந்த படத்துல வச்சிருப்பாங்க. அவர் மாட்டு வண்டியில போகும்போது மாட்டு வண்டியிலிருந்து சாதியை காரணம் காட்டி தள்ளிவிட்ட அந்த அவலத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த காட்சியில நடிச்சிருப்பாரு. வசனம் வந்து கலைஞர் அவர்கள். அதுல நடிகர் கார்த்திக் வந்து ஒரு சமத்துவ சிந்தனையாளராக சாதி ஒழிப்பு போராளியா அதுல கார்த்திக் நடிச்சிருப்பாரு. இந்த படங்கள்லாம் இப்ப 87, 88 வந்த திரைப்படங்கள் தான். இந்த படங்கள் கூட பிரவீன்காந்த் வந்து பார்த்தது இல்லையா? ரஜினி படம் பார்த்ததில்ல, ஸ்டாலின் படம் பார்த்ததில்ல, கலைஞர் வசனம் படம் பார்த்ததில்ல, ஏன் விஜயகாந்த் திரைப்படங்கள் பார்த்ததில்ல, எந்த படமே பார்த்தது இல்லையா? சீவலப்பேரி பாண்டிங்கிற படம் வந்து என்ன கதை? சொந்த சாதிக்காரனை நம்பாதீங்க, சாதியினாலதான் என் வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு, அதனால எவனாவது சாதிக்காக இதை செய்ய, சாதியை காப்பாத்துன்னு சொன்னா நம்பாதீங்கன்னா அவங்கெல்லாம் ஆபத்து அப்படின்னு சொன்ன திரைப்படம் தான் சீவலப்பேரி பாண்டி. நெப்போலியன் படம், பழைய படம்லாம் இல்லை, 90களில் வந்த படம் தான். அப்போ அந்த படம் கூட பிரவீன்காந்த் அவர்கள் பார்க்கலையா? அதெல்லாம் சாதி குறித்த உரையாடலை இந்த சமூகத்தில் நிகழ்த்தலையா? அதனுடைய தொடர்ச்சியாக தானே vetrimaaran போன்றவர்கள், paranjith போன்றவர்கள் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக ரொம்ப ஓப்பனாக ஒடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நின்று அவங்க சில கருத்துக்களை வைக்கிறாங்க. அது ஏன் உங்களுக்கு வலிக்குது? இப்போ இத்தனை காலமாக எம்ஜிஆர், ரஜினி, விஜயகாந்த், கமலஹாசன் இவங்க பேசின படங்கள்லாம் உங்களுக்கு பேசும்போது ஏன் உங்களுக்கு உரைக்கல? இல்லை அது பேசின அரசியலே உங்களுக்கு புரியலையா? அந்த படங்களும் அதைத்தானே பேசுச்சு. அப்போ இத்தனை படங்கள் பேசி கொண்டு இருக்கும்போது திடீர்னு இப்போ வந்து vetrimaaranுடைய படமும் paranjith படமும் சாதி உணர்ச்சியை தூண்டுதுன்னு சாதி வெறியை தூண்டி விடுகிற ஒரு படத்தினுடைய துவக்கவிழாவிலிருந்து நீங்க பேசுறீங்கன்னா நீங்கள் யார்? எந்த உலகத்துல வாழ்றீங்க? vetrimaaran கேட்ட அதுதான், எந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இந்த விஷயமே புரியாம இன்னும் எத்தனை காலத்துக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க? சேரன் பாண்டின்னு ஒரு ஃபேமஸான படம் வந்துச்சு. அந்த படத்தோட கதை என்னங்க?
ஒரு கவுண்டர் சமுதாயம், ஒரு அருந்ததிய சமுதாயம். அருந்ததிய தாய்க்கு பிறந்ததுனால அவரை ஒதுக்கி வைக்கிறாரு விஜயகுமார். ஆனால் படத்தின் கதாநாயகன் ஒடுக்கப்பட்ட தாய்க்கு பிறந்தவன் தான் அந்த படத்தில் கதாநாயகன். ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியில் பிறந்தவர் தான் படத்தின் கதாநாயகன் சரத்குமார். சாதி வெறி பிடிச்ச விஜயகுமார் படத்துல வில்லன். அந்த படம் வெள்ளி விழா கொண்டாடிச்சா இல்லையா? அந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்குற பழக்கமே இல்லையா? நீங்க படம் பார்த்து காப்பி அடிச்சு தான் ஒரு படம் எடுத்தீங்கன்னு ஒரு விமர்சனம் வந்துச்சு. ஜோடி படம் கூட பூவெல்லாம் கெட்டுப்பாரும் இதுவும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படி கூட விமர்சனம் வந்துச்சு. அப்போ காப்பி அடிக்க ஒரு படத்தை தெரிஞ்சு கூட இந்த மாதிரி பழைய படங்கள்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா? எத்தனை படம் கமர்ஷியல் படமே சொல்றேன் நான். சாதி குறித்த உரையாடலும் சாதி தப்பு என்று சொன்ன படங்கள் எத்தனை படங்கள் வந்திருக்கு. இன்னும் எத்தனையோ படங்கள், விடுபட்ட படங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அப்ப இத்தனை திரைப்படங்கள் வந்து இங்க ரொம்ப வெளிப்படையா சாதி எதிர்ப்பு குறித்து பேசியிருக்கு. நான் பேசின படங்கள்லாம் புரட்சிகர படங்கள்லாம் இல்லை, பெரிய நக்சல் பாரி படம் இல்லை. ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ் நடித்த சராசரியான கமர்ஷியல் திரைப்படங்களை பேசுறேன். அப்ப அதெல்லாம் உங்களை பாதிக்கல, அது குறித்து உங்களுக்கு தெரியல. குறைந்தபட்சம் சின்ன கவுண்டர் தேவரமான வரும்போதாவது ஒரு விமர்சனம் வந்துச்சு, ஜாதி பேரை வச்சு வராங்களேன்னு. அப்பயும் உங்களுக்கு இது ஜாதி குறித்து உரையாடல் இருக்குங்கிறது தெரியல. ஆனால் சாதி தப்பு, சாதியை ஒடுக்குவது தப்பு, ஆதிக்கம் செய்வது தப்பு என்று சொல்லி வெளிப்படையா படம் வரும்போது உங்களுக்கு பதறீங்க. சாதி பெருமை பேசுற படங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறீங்க. அதுவும் என்னை கேட்டால் இப்போ வர படங்கள் ரொம்ப ஆபத்து. இந்த கவுண்டம்பாளையம், இந்த ரஞ்சித் படம் எடுக்கிறாரு, இந்த நடிகர் ரஞ்சித் இப்போ நாடக காதல்னு சொல்லி படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு நடிகர் ரஞ்சித். இந்த நடிகர் ரஞ்சித் எடுக்கிற படம் உங்களுக்கு சமத்துவத்தை போதிக்குது. அந்த paranjith எடுக்கிற படம் உங்களுக்கு சாதி வெறியை தூண்டுதா? என்னங்க இது? தலகால் புரியாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு பிரவீன்காந்த். பல பேர் சொல்றாங்க ஒரு துள்ளல்னு ஒரு படம் எடுத்தாரு, அந்த மாதிரி எடுத்தா பிடிக்கும் போல. ஏன்னா அதுல ஜாதி மதம் எதுவுமே இருக்காது, ஒன்லி கவர்ச்சி மட்டும் தான் இருக்கும். அந்த மாதிரி படங்களை எடுக்க சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரி பலர் கிண்டல் அடிக்கிறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இவர் எப்படி இயக்குனராக இருந்தார்? தமிழ் சினிமா வரலாறே தெரியலையே. எம்ஜிஆர் படம் பார்க்கல, ரஜினி படம் பார்க்கல. அவங்க படம் பார்த்துருந்தாலே இந்த ஜாதிக்கு எதிராக எவ்வளோ வசனங்கள் வந்திருக்கு, ஜாதி குறித்த உரையாடல் வந்திருக்குங்கிறதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அந்த விஷயமே தெரியாம இவ்வளவு காலம் இருந்துட்டு paranjith வந்தவொடனே சாதியை கண்டுபிடிச்சிட்டாரு, vetrimaaran வந்தவொடனே கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன அர்த்தம்? அதான் vetrimaaran சொல்லியிருக்காரு, எந்த உலகத்திலேயா வாழ்ந்துகிட்டு இருக்க நீ, எந்த காலகட்டத்தில் இருக்க, எந்த உலகத்துல இருக்க, உனக்கு என்னமே தெரியாது. சாதி ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு குறித்து எதுவுமே தெரியாம நீங்க என்ன படம் எடுக்கிறீங்க? ஆகவே பிரவீன்காந்த் அவர்களே வாயை மூடுங்க அப்படிங்கிறத ரொம்ப நாகரிகமா சொல்லியிருக்காரு. உங்களை மாதிரி இவங்க பேரை சொல்லி இவங்களாம் ஜாதியை தூண்டி விடுறாங்கன்னு அவர் பேசல. அவர் இன்னைக்கு வெற்றி பெற்ற, மக்களிடம் பிரசித்தி பெற்ற, மார்க்கெட்டில் இருக்கின்ற இயக்குனர். நீங்க மார்க்கெட்ல இல்லை, மார்க்கெட்ல இல்லாம வெற்றி பெற்ற ஒரு இயக்குனர் மீது பழியை சுமத்துறீங்க. ஆனா vetrimaaran வெற்றி பெற்ற இயக்குனரா இருந்தாலும் உங்கள் மீது பழியை சுமத்தாம எந்த காலகட்டத்துல வாழ்றீங்க அப்படின்னு கேட்டு நகர்ந்துட்டார். வாயை மூடுங்க அப்படின்ட்டு உங்களை மாதிரி அவர் அநாகரிகமா பேச விரும்பல.
ஸோ சாதியவாதிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு சாதி ஒழிப்பையும் சமத்துவத்தையும் பேசுகிற படைப்பாளிகள் மீது சேற்றை வாரி இறைக்கிறாங்க. இவர்களுக்கு என்ன எரியுதுன்னா, ஐயோ சாதியை தப்புன்னு சொல்றானே, ஆணாதிக்கத்தை தப்புன்னு சொல்றானே, சமத்துவத்தை வேணும்னு சொல்றானே, புரட்சி நவீனம்னு பேசுறாங்களே, சமூகத்தை எங்க மாத்திடுவாங்களோங்கிற பதபதப்பு படபடப்பு இது மாதிரியான பிற்போக்குவாதிகளான பிரவீன்காந்தி போன்றவர்களிடம் தெரியுதே தவிர இவர்களிடம் வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி இவர்களுக்கெல்லாம் சாதி வேணும், சாதி வெறி வேணும், அதை வச்சு படம் பண்ணணுங்கிற நினச்சிக்கிட்டு இருந்த இவர்கள் பிழைப்பில் மண்ணள்ளி போட்டு இன்னைக்கு சமத்துவத்தை விரும்புகின்ற இயக்குநர்கள் vetrimaaran, ரஞ்சித் போன்ற இன்னும் பலரும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு இந்த வயித்தெரிச்சல் வருது அப்படிங்கிறது தான் அப்பட்டமாக தெரியுது. இது போன்ற சினிமா குறித்த விரிவான கருத்தாளமிக்க பல்வேறு பரிணாமங்களுடன் கூடிய விரிவான அலசல், உரையாடல், நேர்காணல்னு பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து இந்த கருத்துக்கள் வந்து சேர்றதுக்கு Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.